ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன் தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான், ராகு, கேது, குரு பகவான் இந்த நான்கு கிரகத்துடைய வருடங்களுடைய பெயர்ச்சியும் கிரக சஞ்சாரங்களுடைய நிலைமையை பொறுத்துத்தான் இந்த ஆங்கில புத்தாண்டுகள் பலன்கள் முழுமையாக செயல்படும். தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவானுடைய ஆதிக்கம் அதிகாரத்தில் நிறைந்த நல்ல ஆண் ராசி, வைராக்கியம், கடவுள் பக்தி, நேர்மை கொண்ட நேர்கொண்ட பார்வை, யாரும் தப்பு செய்தானா அவர்களை தண்டிக்கக்கூடிய குணங்கள், நல்லது செய்ய வேண்டும், யாருக்கும் நல்லது நினைக்க வேண்டும் என்று ஒரு நல்ல பண்புகளை உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கிற தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் இரண்டுக்கும் மூன்றுக்குடையவர். மூன்றாம் இடமான கும்ப ராசியில் மூல திரிகோண வீடான அவருடைய ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். அவருடைய மூல திரிகோண வீடுங்கிறது அந்த வீடு. அப்ப ராசிக்கு மூன்றாம் இடமான உபய ஜெயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது. அருமையிலும் அருமையான யோகங்களை தர சனி பகவான் காத்திருக்கிறார். அவர் இரண்டு குடையவர். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். உபய ஜெயஸ்தானத்தில் இருக்கிற பாவக்கிரகங்கள் நல்லதே செய்யும், நல்ல யோகங்களை தரும். யோக திசை நடக்குமானால் சனி தரும் அற்புதமான யோகங்களை இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வருடம் முழுமையாக நீங்க அனுபவிக்கலாம். சனி பகவானை மூன்றாம் இடத்திலிருந்து என்ன தருவார்? எந்த முயற்சிகளுக்கும் உங்களுக்கு வெற்றியை உறுதியாக்குவார். நீங்க எதை எடுத்தாலும் சாதிக்கக்கூடிய வல்லமையை கொடுப்பார். இதெல்லாம் நம்மளால சாதிக்க முடியுமா, இதை நிறைவேற்ற முடியுமா, இந்த விஷயங்களை நாம் நடத்தி கொள்ள முடியுமா என்று மனதில் ஒரு பயம் இருந்தாலும் அதை நீக்கி நீங்கள் சாதிக்க துடித்தவர்கள் அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய அருமையான சனி யோகங்களை செய்வார். இளைய சகோதர சகோதரி உறவுகள் பலமாக இருக்கும். பேசாம இருந்த சகோதர சகோதரி உறவுகள் எல்லாமே பலமாக இருந்து அவர்கள் மூலம் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்கள் கூடுதலான வலிமையை சேர்க்கும். சனி பகவான் இரண்டு குடையவர், இரண்டு குடையவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார்.
தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். குடும்பம் அமையும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை அமையும். ஏற்கனவே நான் வேலையில் இருக்கிறேன் அப்படின்னா அந்த வேலையில் விரும்பிய இடமாற்றங்களும் பதவி உயர்வும் உங்களுக்கு தானாக வந்து சேரும். நீங்கள் எந்த முயற்சி எடுக்கட்டாலும் அதோடைய விஷயங்கள் உங்களுக்கு நன்றாக நடக்கும். இது எல்லாமே சனி தரும் யோகங்களே உண்டு. திருமண வாய்ப்புகள் கைகூடும். பிரிந்த தம்பதியினர்கள் ஒன்று சேருவாங்க. பண வரவு எந்த விஷயத்திலும் உங்களுக்கு தடையின்றி சனி பகவான் கொடுப்பார். சனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலான பொருளாதார வலிமையை இந்த ஆங்கில புத்தாண்டு தொடக்கத்திலிருந்து தர காத்திருக்கிறார். தொழிலில் போட்டி இருக்கு சார், நான் எப்படி இதில் அந்த தொழிலை வெற்றி பெற முடியும் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற தனுசு ராசி அன்பர்களெல்லாம் இந்த சனி மூன்றிலிருந்து அருமையான போட்டிகளை சமாளித்து எதிரிகளை வீழ்த்தி உங்களுக்கு நல்ல யோகங்களான தொழில் அமைப்பை கொடுப்பார். வேலை உத்தியோகத்தில் நெருக்கடிகள் இருந்தது, அது எல்லாமே சரி செய்யப்படும். மேல் அதிகாரியுடைய தொல்லைகள் இனிமே இருக்காது. கீழ்நிலை பணியாளர்கள் உங்களுக்கு கீழ் மட்டத்தில் வேலை செய்யக்கூடிய, உத்தியோகத்தில் வேலை செய்யக்கூடிய, அரசாங்கம் தனியார் உத்தியோகத்தில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் எல்லாமே உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. உங்களுக்கு சலிட்டடிப்பாங்க. அவர்களுடைய மரியாதை ரொம்ப விசேஷமாக இருக்கும். இனிமேல் உங்க மேல பாசமும் மரியாதையும் அளவு கடந்து இருக்கும். ஏன்னா சனி பகவான் மூன்றாம் இடத்தில் உபய ஜெயஸ்தானத்தில் இருக்கிறது. மிகவும் யோகமான கிரகம். எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றிகளை குவிக்கக்கூடிய இந்த மூன்றாம் இடத்துடைய மூல திரிகோணத்தில் இருக்கிற சனி பகவான் அவருடைய ஆற்றலும் அறிவும் பரிபூர்ணமாக உங்களுடைய ராசிக்கு மேல் தனுசு ராசி அன்பர்களுக்கு விழுகிறது. எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய வாய்ப்பான இந்த புத்தாண்டாக சனி பகவான் அருளும் ஆசியும் புரிய காத்திருக்கிறார். ராசிக்கு நாலாம் இடத்தில், ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் வண்டி, வீடு, மனை, வாகனம், தாயாருடைய உடம்பு நிலை, மேல் படிப்பு, ஒழுக்கம் இதெல்லாம் நாலாம் இடத்தை சொல்லலாம். அந்த நாலாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ஆண்டு தொடக்கத்திலிருந்து ஆண்டு முடிவு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு முடிவு வரைக்கும் ராகு பகவான் நாலாம் இடத்தில் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். ராசி மீன ராசியில் இருக்கிறார். குரு பகவான் வீட்டில் இருக்கிறார். சுபர் வீட்டில் இருக்கிற ராகு பகவான் சுபத்தன்மை வாய்ந்து பெரிய லெவல்ல கெடுபலங்களை செய்ய மாட்டார். நாலாம் இடத்தில் சுகஸ்தானத்தில் ராகு இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. கேது பகவான் பத்தாம் இடமான ஜீவன தர்ம தசம கேந்திரத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் இருக்கிற கேது பகவான் நன்மை செய்வார். ஏன்னா பத்துல ஒரு பாவி இருக்கணும் என்பதுக்கு பொறுத்து நல்ல தொழில் வளங்கள் இருக்கும். ஆனால் நாலாம் இடத்துல இருக்கிறனால வீடு மனை வாங்குற விஷயத்துல கவனமாக இருங்கள்.
அதிகமாக கடன் வாங்கி வீடுகளை வாங்க வேண்டாம். அதுக்கான காலங்கள் இப்போதைக்கு இல்லை. நிறைய கடன் வாங்கி வீடு வாங்கிட்டு அப்புறம் வந்து உங்களுக்கு ஐயோ கடன் தலைக்கு மேலே ஏறிவிட்டது என்பது வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு ராகு கொடுப்பார். இருந்தாலும் நாலாம் இடத்தில் சுபர் வீட்டில் இருக்கிறனால, குரு பகவான் மாதிரி செயல்படனால உங்களுக்கு பெரிய லெவலில் கெடுபலங்களை தரமாட்டார். பதின் வருவ தனுசு ராசி ஆண் பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத கூடா நட்புகள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பாலினத்தினர், அதாவது ஆணா இருந்துன்னா பெண், பெண்ணா இருந்தனா ஆண், இந்த மாதிரி எதிர்பாலினத்துடைய நட்புகள் அது மூலம் சங்கடங்களும் குடும்பத்தை ஒரு பிரச்சனைகளும் குடும்ப பெருமையை குலைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ராகு பகவான் கொடுப்பார். அதாவது கூடா நட்பு ஏற்படும். அது மூலம் உங்களுடைய படிப்பு பாழாக போகும். படிப்புல வெற்றி பெற முடியாத வாய்ப்புகளை இந்த ராகு பகவான் கொடுப்பார். ராகு நாலாம் இடத்துல இருக்கிறனால, போகக்காரனாக இருக்கிறனால ஆசைகளை தூண்டி அது மூலம் குடும்பத்தில் பிரச்சனைகளும் உருவாக்க காத்திருக்கிறார். இந்த மாதிரி விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம். புதிய நண்பர்கள், அறிமுகம் இல்லாத நண்பர்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவருடைய பழக்கங்களை நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அது மூலம் உங்களுக்கு நல்ல செயல்கள், கெட்ட செயல்களிலிருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாகவும் கொஞ்சம் பெரியோருடைய ஆலோசனை கேட்டு முதலீடு பண்ணுங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் இன்னமும் உங்களுக்கு அது இழுத்து கொண்டே போகும். கொஞ்சம் பொறுமையாகத்தான் நீங்கள் கையாளணும். ஏதாவது ஏடாகூடமாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த வழக்குகள் பெரிய விஷயங்கள் உங்களுக்கு மாட்டிக்கொண்டு எதுக்கோ செய்தோம் எப்படியோ ஆயிட்டு அப்படின்னு வருத்தக்கூடிய வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுப்பார். சுபர் வீட்டில் இருக்கிறனாலும் கெடுபலங்களை கொடுக்க மாட்டார் என்றாலும் நாலாம் இடத்துடைய ராகு பகவான் அவ்வளோ ஒன்றும் பெரிய லெவலில் எங்க ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு, தனுசு ராசிக்கு நன்மைகள் செய்யக்கூடிய இடம் இல்லை. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜனவரியிலிருந்து மே மாதம் வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ மே மாதத்துக்கு அப்புறம் இடப்பெயர்ச்சியாகி இந்த ஆங்கில புத்தாண்டுகளை ரிஷப மனைக்கு போறார். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் அற்புதமான விஷயங்கள் தொடர்ந்து உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. சுமார் இப்போ ஒரு வருட காலமாக குரு ஐந்தாம் இடத்திலிருந்து நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள், புதிய வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், நல்ல உத்தியோகம், தொழிலில் எதிர்பார்க்காத தனலாபங்கள், இது எல்லாமே கிடைத்து கொண்டிருக்கிறது. பூர்வ புண்ணியம் பலம் பெற்றிருக்கிறனால உங்களுக்கு பூமி யோகம் மிக அரிதாக பெரிய பூமி யோகம் கிடைத்திருக்கும். நல்ல வீடுகளுக்கு நீங்கள் வாடகைக்கு போயிருப்பீங்க, இல்லை ஒரு புதிய வீடு கூட வாங்கி குடிபெயர்ப்பீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் தொடர்ந்து இந்த ஆங்கில புத்தாண்டு ஜனவரியிலிருந்து மே மாதம் வரைக்கும் தர காத்திருக்கிறார். இந்த நாலு மாத காலத்துல மட்டும் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால குழந்தை திருமணம், குழந்தைக்கான மேல்படிப்புக்கு செலவு பண்றது, உங்களுடைய திருமண வாய்ப்புகள், வீடு கட்டி பால் காய்ச்சறது, எல்லா வகையான சுப நிகழ்ச்சிகளை இந்த மே மாசத்துக்குள்ள முடித்துக் கொள்ளுங்கள். மே மாசத்துக்கு அப்புறம் குரு பகவான் உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு ரிஷப மனைக்கு போறனால, உங்க ராசிக்கு நாலு குடையவர் ஆறாம் இடத்துக்கு போறனால வீடு மனை வாகனத்துல கொஞ்சம் நெருக்கடியாகும். வீடுக்கு வாங்கி வந்த கடன்கள் உங்களுக்கு கழுத்த நெரிக்கக்கூடிய வாய்ப்புகளை மேற்கு அப்புறம் குரு பகவான் தருவார். அப்ப ஆறாம் இடத்துல போறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் கடன் கொடுத்தவர்கள் உங்களை கூட கொஞ்சம் நச்சரிப்பாங்க. கடன் கழுத்துக்கு சுமையை கூடிக்கொண்டிருக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் கூடுதலாக இருக்கும். ஆறாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் கடன், எதிரி, நோய், விரோதிகள் தொல்லை என்று சொல்லலாம். இந்த ஆறாம் இடத்துல போறதுனால நீங்கள் அதை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளை இழக்க வேண்டியிருக்கும். பொருளாதாரத்தில் மந்த நிலைகள் ஏற்படும். எவ்வளவு சம்பத்தியம் பண்ணாலும் கடன்களை அடைக்கவே வட்டி கட்டவே போய்கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு மனதில் வருத்தமான செயல்கள் நடந்து கொண்டிருக்கும். நாலாம் இடத்துடைய குரு பகவான் ஆறாம் இடத்துல மறையிறனால தாயாருடைய உடம்பு நிலை கொஞ்சம் மருத்துவ செலவுகள் கூடும். அவர்களை நன்கு பராமரித்துக் கொள்ளுங்கள். எதிரிகள் சத்துருக்களுடைய தொல்லை கூடுதலாக பலம் பெற்றிருக்கிறனால அவரை ச அவர்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல்களை சனி பகவான் தர காத்திருக்கிறனாலையும் நீங்கள் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் எதிரிகள் தொல்லையை சமாளிக்கக்கூடிய வல்லமையை நீங்க பெறுவீங்க. அதனால சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை மே மாசம் முடித்துக் கொள்ளுங்கள். ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ஓரளவு உங்களுக்கு கெடுபலங்களை தந்தாலும் சுபர் வீட்டில் இருக்கிறனால, சுக்கிர பகவான் வீட்டில் இருக்கிறனால சுபத்தன்மை வாய்ந்து எல்லாமே சமாளிக்கக்கூடிய வல்லமையை குரு பகவான் உங்களுக்கு தர காத்திருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடத்தில் பொறுத்த வரைக்கும் ஜீவன தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். ஒரு பாவி பத்தாம் இடத்துல இருக்கிற ரொம்ப நல்லது. மே மாசத்துக்கு அப்புறம் குருபெயர்ச்சிக்கு அப்புறம் குரு பகவான் ரிஷப மனையிலிருந்து ஆம் ஐந்தாம் பார்வையாக கேது பகவானை பார்க்கிறார். அப்ப கேது பகவான் முழுமையாக சுபராக மாறி நல்ல பலங்களை தருவார். கல்வி உத்தியோகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கூடுதலான நல்ல பணி சுமையும் பணி மூலம் உங்களுக்கு பெருமையும் சம்பள உயர்வும் கண்டிப்பா இருக்கும். கேது தரும் ஞானமும் அறிவும் ஆற்றலும் மிகுதியாக இருக்கும். குருவுடைய பார்வை பெற்ற கேது பகவான் ஆன்மீக சிந்தனை தலைத்து ஓங்கும். ஏற்கனவே தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் ஆன்மீகத்துல கூடுதலான அறிவும் நாட்டமும் உள்ளவர்கள், நேர்மைக்கு பெயர் பெற்றவர்கள். கேதுவும் பத்தாம் இடத்துல இருக்கிறனால ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறையில் வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கூடுதலான பொருளாதார வாய்ப்புகளை குருவுடைய பார்வை பெற்ற கேது பகவான் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார். ஆராய்ச்சி கல்வி படித்து முடித்து கொண்டிருக்கிற தனுசு ராசி அன்பர்களுக்கு படிப்பு முழுமையாக முடித்து ஆராய்ச்சி கல்வி மூலம் பெரிய சிந்தனையும் செயல்திறனும் கூடி புதிய நல்ல வேலை கூடி அந்த வேலை மூலம் பொருளாதார முன்னேற்றங்களையும் கேது பகவான் கொடுப்பார். குருவுடைய பார்வை இருக்கிறனால, அது ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறனால கேதுவால் உங்களுக்கு பெரிய லெவலில் கெடுபலங்களை கண்டிப்பா இருக்கிறாது. தொழிலில் மாற்றங்கள் இருந்தாலும் அது விரும்பிய மாற்றங்களாகவும் மனதுக்கு பிடித்த மாற்றங்களாக கேது பகவான் தருவார். இந்த ஆங்கில புத்தாண்டு பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் தாம் மூன்று பார்வையாக ராசியை மூன்று ராசியை பார்க்கிறார். தாம் ஐந்தாம் பார்வையாக கேது பகவானை பார்க்கிறார். கேது தரும் அறிவு சம்பந்தப்பட்ட ஆன்மீக சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அதிகமான பொருளாதார வலிமையை கொடுக்கும். குருவுடைய பார்வை விருச்சிக ராசியில் விழுகிறது. விருச்சிக ராசிக்கு ஏழாம் பார்வையாக விசேஷ பார்வையாக பார்க்கிறார். ராசிக்கு உங்க ராசிக்கு அது பனிரெண்டாம் இடம். பனிரெண்டாம் இடம் புனிதப்பட்டால் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையில் இருக்கும், நல்ல தூக்கங்கள் வரும், கணவன் மனைவிக்குள்ள இல்லறங்கள் நல்லா இனித்து கிடைக்கும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பயணங்கள், வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் பாஸ்போர்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் தனுசு ராசிக்கு காத்திருக்கிற தனுசு ராசி அன்பர்களுக்கு குருவுடைய பார்வை பெற்று உங்களுக்கு விருச்சிக ராசி கொடுக்க காத்திருக்கிறார். குருவுடைய ஒன்பதாம் பார்வையாக விசேஷ பார்வையாக மகர மனையை பார்க்கிறார். மகர மனை வந்து உங்க ராசிக்கு இரண்டாம் இடம். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை பெற்று நல்ல வருமானம். சனி பகவானுடைய இரண்டு குடையவர் மூன்றாம் இடத்தில் உபய ஜெயஸ்தானத்தில் இருக்கிறார். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டு தொடக்கத்திலிருந்து குரு ஆறாம் இடத்துக்கு போனாலும் குருவுடைய பார்வை பெற்ற மகர ராசி அற்புதமான பொருளாதார வளத்தை கொடுப்பார். புதிய வேலை கிடைக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கிறது, புதிய குடும்பம் அமைகிறது, திருமண வாய்ப்புகள் கைகூடி வருது. எல்லா சுப நிகழ்ச்சிகளும் குருவுடைய பார்வை பெற்ற மகர ராசி தர காத்திருக்கிறாங்க. இந்த ஆங்கில புத்தாண்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விசேஷமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு புத்தாண்டாக அமைகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.